அனுமன் ஏன் kurukshetra போரில் அர்ஜுனனுக்கு உதவினார் தெரியுமா? ராமேஸ்வரத்தில் அனுமனை சந்திக்கிறார் அர்ஜுனன். அனுமனிடம் கேட்டார், உங்கள் ராமபிரானே மிகப்பெரிய வில்வித்தைக்காரர் ஆயிற்றே, அவர் நினைத்திருந்தால் அம்புகளால் பாலத்தை அமைத்திருக்கலாமே, பின் ஏன் அவர் கற்களால் அமைத்தார் எனக் கேட்டார். அனுமன் கூறினார், இல்லை, அம்புகளால் அமைக்கப்பட்ட பாலம் எங்களின் ஒரு வானரம் ஏறினால் கூட தாங்காது என்றார். அர்ஜுனனும், இங்குள்ள ஆற்றின் மேல் நான் என் அம்புகளால் ஒரு பாலம் கட்டுகிறேன், இதை நீ எளிதாக கடந்து செல்லலாம். அப்படி செல்ல முடிந்தால் நீ தீயில் விழுந்துவிட வேண்டும். இல்லை, பாலம் உடைந்துவிட்டால் நான் தீயில் விழுந்து உயிர் விடுவேன் என்றார். பாலம் அமைந்த பின் தன் நிஜ உருவத்தை எடுத்த அனுமன் பாலத்தில் கால் வைக்க பாலம் உடைந்தது. அர்ஜுனன் தோல்வியை ஒப்புக்கொண்டு தீயில் விழப்போகும் நேரம் ஒரு இளைஞன் அவ்விடம் வந்துதான் நடுவராக இருப்பதாகவும் மறுபடியும் முயற்சி செய்ய சொல்ல, இப்போது அனுமனால் பாலத்தை உடைக்க முடியவில்லை. பாலத்தின் கீழ் இருந்த ஒரு ஆமை பாலத்தை தாங்கி நின்றது. வந்த இளைஞர் பகவான் கிருஷ்ணரே என்பதை உணர்ந்த இருவரும் அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். அர்ஜுனனின் தலைகணத்தை கண்டித்தார் பகவான் கிருஷ்ணர். அனுமனும் மகாபாரத போரின் போது தானும் உதவுவதாக கிருஷ்ணரிடம் வாக்களித்தார்.